இன்னா செய்தாரை ஒருத்தல் அவரால் நன்னயம் செய்துவிட்டார். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. என்னோட தாய் தகப்பனார் வணங்கி இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு அதிசார பயிற்சி எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குழப்பம் என்னங்க, இந்த அதிசார பயிற்சினா என்னதான் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியா இருக்க ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த அதிசார பயிற்சி எப்ப துவங்கி எப்ப முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதிசாரம்னா ஃபர்ஸ்ட் என்னங்க அப்படின்றப்போ எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்குல்ல. இந்த வக்ரம்னு சொல்லுவாங்க, ரெட்ரோகிரேன்னு அதுக்கு ஒரு பேர் கூட இருக்கு. இந்த அதிசாரம்னா என்ன அப்படின்னு ஒரு குழப்ப நிலை இருக்கு இல்லையா? ஸோ இவ்வளவு நாள் வந்து நம்ம ரொம்ப குரு பயிற்சி பலன்கள்லாம் பயங்கரமா பத்தி பேசியிருந்தோம். இருபத்தஞ்சு உங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள், இந்த இந்த வீட்டை பாக்குறாரு, இதெல்லாம் நடக்க போறதுங்க, இந்த ராசிக்காரங்க ரொம்ப அழகா இருக்க போறீங்க, உங்களுக்கு இந்த பலன்லாம் வரப்போறதுன்னு நம்ம பேசணும் இல்லையா? இந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கடக, அதாவது மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு ஃபாஸ்ட் மூமெண்ட்னு சொல்லுவாங்க. அதிசாரம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு கடகத்துல ஏங்கிக்கிட்டு இருக்கு, அதாவது மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வராரு. பத என்னைக்கு வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி துவங்கி டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இந்த டிசம்பருக்கு இடையில வந்து நான் எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு சொல் ஒரு விஷயம் சொல்றதா இருந்தா என்ன சொல்வேன் அப்படின்னா, இருபது நாள் எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க. பதினெட்டாம் தேதி துவங்கி நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுடைய முயற்சிகளை ரொம்ப எல்லாத்தையும் கவனம் செலுத்தி பார்த்து பொறுமையா பண்ணுங்க. ஏன்னா அந்த அதிசாரத்துல ஒரு விஷயத்த வேகமா செய்யும் போது நமக்கு தவறுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறது மாதிரிதான். ஸோ இந்த குரு வந்து எங்க இருக்காரு அப்படின்னா, மிதுனத்திலிருந்து இறங்கி கடகத்துக்கு வந்து அதிசாரமாகி உச்சமடைஞ்ச குருவா மாறுறாரு. உச்சமடைஞ்ச குருவா மாறி அகைன் வந்துட்டு உங்களுக்கு ரெட்ரோகிரேட், அதாவது திருப்பி வக்ர வக்ரம் ஆவார். அப்ப எப்ப வக்ரம் ஆவார் அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதி உங்களுக்கு வக்ரமாகி வக்ரகதியில போய் உங்களுக்கு திருப்பி மிதுனத்துக்கே போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த குறிப்பிட்ட நாற்பத்தி எட்டு நாள் வந்து ஒரு கோல்டன் பீரியட் ஆப்பர்ச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது மாதிரி சில பேருக்கு உண்டுங்க. சில பேர் கவனமா இருக்க வேண்டிய நிலை உண்டு. ஸோ அவங்கள பத்தி தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் அவங்களோட நிலைகளை என்ன மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கா காலச்சக்கரத்தின் ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியது மேசம். மேஷ ராசிக்காரவங்களுக்கு அதாவது மூன்றாம் இடத்துல இவ்வளவு நாள் குரு இருந்தார். இந்த அதிசாரம் வந்து இவருக்கு என்ன பண்ண போகுது மேச ராசிக்காரவங்களுக்கு அப்படின்றப்போ கொஞ்சம் வந்து குழப்பங்கள் ஜாஸ்தி இருந்தது. என்னங்க மூன்றாம் இடத்துல குரு வர்றது நல்லதா, பயங்கர முயற்சி எடுத்து எடுத்து நாங்க தோத்துக்கிட்டே இருக்கோங்க அப்படின்ற அளவுக்கு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் வேலை பளு அதிகமா இருந்தா கூட வெற்றி நிச்சயங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு இறங்கி கடகத்துக்கு வர்றது உங்களுக்கு ஒரு மேன்மை தரக்கூடிய காலகட்டம். ஆனா இருபது நாட்கள் பொறுமை நிதானம் அவசியம். ஆஃப்டர் that நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி நிச்சயம். ரொம்ப நாளா பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க, வெளியில போகணும்னு முயற்சி எடுக்கிறோம், வெளிநாடுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு காத்துட்டு இருக்கேன்னா கண்டிப்பா இந்த டைம் பீரியட்ல கிடைக்கக்கூடிய இந்த கோல்டன் பீரியட்னு சொல்றேன் இல்லையா, நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இது மட்டும் இல்லைங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாற்றங்களா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு வீடு வாங்கணும், பயணம், எங்க தூ தொலை தூர பயணம் போகணுன்ற ஆசையா இருக்கட்டும், அதே மாதிரி வீடு தொடர்பான விஷயங்கள் ஆல்ட்ரேஷன் பண்றது, இந்த மாதிரியான அமைப்புகளை உங்களுக்கு நடக்கிறதுக்கான கொடுப்பனை டெஃபினட்டா உண்டுங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி, காலச்சக்கரத்தின் ரெண்டாம் இடம்ங்க. ஸோ இவங்களுக்கு வந்து குரு எங்க இருக்காரு? ஆல்ரெடி இன்ன வரைக்கும் ரெண்டாம் இடத்துல தாங்க இருந்தார். இவங்களோட லக்னத்துக்கு ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுக்கு மிதுனத்துல தான் இருந்தார். ரெண்டாம் இடத்துல இருந்தா நமக்கு என்னதான் கெட்டது கெட்ட உங்களுக்கு ஆகாத ஆளா இருந்தா கூட குருக்கு சுக்கிரன் ஆகாத ஆளு, சுக்கிரனுக்கு குரு ஆகாத ஆளு. பொதுவாகவே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஆகாத ஆட்கள்னு உண்டு. பொதுவா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன் அதிகாரம் பெற்ற ராசிகள் அப்படிங்கும்போது உங்களுக்கு ரிஷபம் சரி துலாத்துக்கும் குரு ஆகாத ஆளு. குரு ஆகாத ஆளாவே இருக்கட்டும்ங்க, ஆனாலும் ரெண்டாம் இடத்துல வந்தா என்ன பண்ணுவாருங்க? தொழில் நல்ல வளர்ச்சியை தான் கொடுத்துருப்பாரு இல்லையா? இந்த காலகட்டத்துல அதிசாரமாகி, அதாவது நம்ம சொன்ன மாதிரி அக்டோபர் பதினெட்டாம் தேதி துவங்கி உங்களுக்கு டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் பீரியட். பட் இதுல இடைப்பட்ட காலம் நம்ம சொன்னது என்னன்னா நவம்பர் பதினொன்னு வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். அந்த காலகட்டங்கள்ல அதுக்கப்புறம் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. வக்ரம் வக்ர நிவர்த்தி, அந்த வக்ரம் ஆகுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஸோ இந்த இடைப்பட்ட காலங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிற நிலையை நம்ம சொல்லியிருக்கோம். இவங்க தாங்க ரொம்ப பக்குவமா பார்த்து பய பக்குவமா நடந்துக்கணும் இந்த காலகட்டத்தை. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு குரு வந்து வந்திருக்கக்கூடிய நிலை, மூன்றாம் இடத்துக்கு குரு வர்றது அவ்வளவு சிறப்பு இல்லாத ஒரு நிலை. வேலை பளு வந்து ரொம்ப என்ன சொல்றதுன்னா குடும்பத்துல வந்து செலவுகள் எது தேவை தேவையில்லைங்கிறத பார்த்து செலவு பண்ணாங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் இவங்க தவிர்க்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். வேலை விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், தேவையில்லாத பிரச்சனையில போய் தானா வாயை கொடுத்து மாட்டி பஞ்சாயத்து இழுத்துக்க கூடாது. ஸோ ரிஷப ராசிக்காரவங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்றப்போ தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய வாக்கு கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட குடும்பம் மகிழ்ச்சிகரமா இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாள் நீங்க ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணக்கூடிய காலகட்டம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசி. மிதுன ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம். ஸோ மூன்றாம் இடம்ன்றது இங்கதான் குரு ஜென்ம குருவா இவ்வளவு நாள் இருந்தாருங்க. ஸோ ஜென்மத்துல குரு வந்தா நல்லதா அப்படின்றப்போ பொதுவாகவே குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் ரொம்ப சிறப்பு பார்வைகளா இருக்க போறது. தான் இருக்கிற இடத்தை விட பாக்குற பார்வை பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலன் அதிகம் அப்படின்ற நிலை உண்டு. ஸோ இவங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது, இந்த பதினெட்டாம் தேதி துவங்கி உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த மாற்ற பயிற்சிகள் எந்த அளவுக்கு அதிசார பயிற்சியும் சரி வக்ர பயிற்சியும் சரி எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சொன்ன சொல்லி அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இத்தனை நாள் ஜென்மத்துல இருந்த குரு அப்படியே இறங்கி ரெண்டாம் இடத்துக்கு வராங்க. ரெண்டாம் இடத்துக்கு அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்ச காலகட்டம் தான். ஆனாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட காலகட்டம் நான் சொன்னேன் இல்லையா, இருபது நாட்கள் ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ண வேண்டிய காலகட்டம். அதை கடந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். பட் என்ன விஷயம் அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள்லாம் கொஞ்சம் ஈஸியா முடியிற வேலை கொஞ்சம் கஷ்டமா முடியிற மாதிரி இருக்கும். ஆனாலும் உங்களுடைய சவால்கள் எல்லாம் அசால்ட்டா கடந்து வரக்கூடிய ஆட்களா தான் இந்த மிதுன ராசிக்காரங்க இருக்க போறாங்க. ஸோ ஒரு சில இடையூறுகளுக்கு பின் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத நம்ம மிதுன ராசிக்கு கொடுக்கலாம். சவால்கள் நிறைஞ்சவங்களா இருந்தாலும் அவங்களோட தைரியத்தால வெல்லக்கூடிய தன்மைன்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? ஸோ இவங்க வந்து அவங்களுடைய தைரியம், எனக்கு வந்து என்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் மட்டுமே அதிகமா வச்சு முன்னேறக்கூடிய நபர்கள் தான். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் விடாம இருங்க. டெஃபினட்டா நீங்க இந்த இந்த இடைப்பட்ட காலத்துல உங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் பர்ஃபெக்டா நடக்கும் இந்த குரு அதிசார பயிற்சியில. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் சொல்லக்கூடியது கடகம். கடகத்துலதான் இப்ப வந்து நமக்கு குரு அதிசார பயிற்சியில வர்றாரு இல்லைங்களா? ஸோ இவங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறது அதிசார பயிற்சியில வரும்போது என்ன மாதிரி நிலைகள் இருக்கும்? இவங்களுக்கும் அதே தாங்க. இவங்க தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே தன்னுடைய இடத்துக்கு ஜென்மத்திலேயே குரு வர்றது அவ்வளவு நல்லதா அப்படின்றப்போ கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிலை உண்டு. பொதுவாகவே வந்து இவங்கெல்லாம் ரொம்ப இரக்க குணம் வாய்ந்தவங்க. சும்மானாலும் எல்லாரையும் நம்பி ஏமாறுறது யாரு அப்படின்னா கடகத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. இந்த அதிசார பயிற்சி குரு பயிற்சி என்ன மாதிரியான மாற்றங்கள் தரப்போகுது அப்படின்றப்போ பதினெட்டாம் தேதி துவங்கி உங்களுக்கு இருபத்தி டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாட்களாக உண்டு. ஸோ இது வந்து உங்களுக்கு என்ன வகை வகையில கொடுக்க போறது அப்படிங்கிறப்போ ஒரு இருபது நாட்கள் கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய நாட்களும் இவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். என்ன காரணம், இவங்களுடைய ரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் அமைதியா எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ரொம்ப ஆன்மீகத்தை வந்து நிறைய நாட்டம் வந்து வச்சுட்டாங்க அப்படின்னா கடவுள் மீதான நம்பிக்கையை பலப்படுத்திட்டு என்னால ஒன்றும் கிடையாது, இங்க எல்லாமே இறைசக்தி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்திட்டு இருந்தாங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத பஞ்சாயத்துகள் எதுவுமே இல்லாம ஒரு ஸ்மூத்தா போகும். நீங்களாம் விநாயகர் வழிபாடை விடாம பண்றது ரொம்ப சிறப்பு. எந்த காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விநாயகர் வழிபாடை தொட்டுட்டு நீங்க அடுத்தது ஆரம்பிங்க, நல்லா இருக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அமைதியா யார் எதை வேணாலும் பேசட்டும், எனக்கு காதுல விழலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான ஒரு தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப எனக்கான அவமரியாதையா இருக்கு, எனக்கு வந்து ஒரு என்னோட கௌரவம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க ரொம்ப முன் அதை வந்து முன்வைக்காம கடந்து போறதுக்கு பாருங்க. டெஃபினட்டா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸா இருக்கும். பர்டிகுலரா ஒரு டுவெண்ட்டி டேஸ் மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. எந்த முக்கிய முடிவுகளும் எடுக்காம இருப்பது ரொம்ப நல்லது கடகராசிக்கு. காலச்சக்கரத்தின் அஞ்சாம் இடம் சொல்லக்கூடியதுதான் உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து இப்போ மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கு இல்லையா, இந்த குரு அதிசார பயிற்சி இவங்களுக்கு எந்த இடத்துல வந்திருக்காரு அப்படின்னா இவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வர்றது. பன்னெண்டாம் இடத்துல வர்றது நல்ல குருவா அப்படின்றப்ப பார்த்தோம்னா இந்த அதிசார பயிற்சியில வரக்கூடிய குரு வந்து ஒரு வகையில நமக்கு கொஞ்சம் பாதகங்களை தான் தர்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுடைய தலைமையில யார் உட்கார்ந்துட்டு இருக்கா, கேது உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு. ஸோ கேது உட்கார்ந்துட்டு இருக்கிறதும் சரி, அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு விரைய குருவா வர்றதுனால ரொம்ப கவனமா இருக்கணும். எவ்வளவு நாளுங்க நாங்க கவனமா இருக்கணும்?
பதினெட்டாம் தேதி துவங்கி உங்களுக்கு நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நீங்க கவனமா இருந்தா போதுமானது. ஸோ இந்த இடைப்பட்ட காலங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி வக்ரம் வக்ரமாகி அவங்க வந்து அதிசாரம், அதாவது அதிசாரமாகி திருப்பி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு எங்க போவார் அப்படின்னா வக்ரமாகி உங்களுக்கு மிதுனத்துக்கு போயிடுவார். வக்ர நிவர்த்தி அடையிற காலகட்டம்னு எடுத்துட்டோம்னாக்கா நமக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஸோ இந்த குறிப்பிட்ட நாட்கள் நான் சொன்னது என்னன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நம்ம கேர்ஃபுல்லா இருங்க. வேலையில பிரச்சனை வரலாம், வேலையில மாற்றங்கள் வரலாம், சம்மந்தமே இல்லாம வேலை பறிப்புற மாதிரியான சூழ்நிலைகள் அமையலாம். இதுலலாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ வேலை இல்லத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப அமைதியா போங்க. தேவையில்லாத விரயங்கள் தவிர்க்கிறது நல்லது, சுப விரயமா மாத்திக்கிறது நல்லது. ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அந்த ஒரு நான் சொன்னேன் இல்லையா, நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்கள் ரொம்ப நல்ல நாட்களா இருக்கும். இத்தனை நாள் உடல் ஆரோக்கியத்தை கவனமே செலுத்தாத ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திடீர்னு ஞானம் பிறந்த மாதிரி தன்னோட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய நிலை வரும். ஃபுட்டு வந்து பார்த்து பார்த்து எடுத்துக்கக்கூடிய நிலை வரும். அதே மாதிரி யோகா, மெடிடேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆர்வம் இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் வரும். இதெல்லாம் யார் யாருக்கு வரப்போறது அப்படின்றப்போ கண்டிப்பா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். இந்த டைம் பீரியட் அவங்க நல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத வேலை இழப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லாம இருந்து உங்களுக்கான அங்கீகாரத்தை தேடக்கூடிய நிலை வரும். என்னதான் நாங்க வெளியில வந்து கெட்டவங்களா எங்களுக்குள்ள இருந்தா கூட வெளியில நல்லவங்கன்ற பேரை மட்டும் நாங்க வாங்க வாங்காம இருக்க போறது இல்லைங்க. எல்லாருமே எங்களை நல்லவங்கன்னு சொல்லுவாங்கன்ற அளவுக்கு வாழ்ந்து காட்டுறவங்க தான் நம்ம சிம்மத்துல பிறந்தவங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நட்பெயர்கள் நிறைய கிடைக்கக்கூடிய தன்மையும் உண்டுங்க. காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கன்னிராசி. கன்னிராசிக்கு எங்க வராரு குரு அப்படிங்கிறப்போ உங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லுவேன் நான். குரு கன்னிராசிக்கு வந்து இந்த குரு அதிசார பயிற்சி ரொம்ப சூப்பர்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் அக்டோபர் பதினெட்டாம் தேதி துவங்கி உங்களுக்கு மிதுனத்துல இருந்து இறங்கி அதிசாரமாகி உங்களுக்கு கடகத்துக்கு வந்து அகைன் ரெட்ரோகிரேட் ஆஹ் வக்ர நிலையில போய் எங்க போறாரு அப்படின்றப்போ உங்களுக்கு திருப்பி மிதுனத்துக்கு வர்றாரு. அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நான் சொன்ன மாதிரி இருபது நாட்கள் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம்னு சொல்லியிருக்கேன். ஸோ இவங்களுக்கு ஆரம்பத்துல என்னதான் நான் எவ்வளவோ எஃபர்ட் போடுறேங்க, பட் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது கிடையாது. என்னோட திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா நல்லா இருக்கும்ன்ற ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்களே, இந்த அதிசாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்னே சொல்லலாம். கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு இந்த அதிசார பயிற்சி ஒரு கோல்டன் பீரியடா அமைய போறது, பயங்கர ஒரு ஜாக்பாட்டா அமைய போகுது. ஸோ உங்களுக்கு லேட்டா கிடைச்சாலும் லேட்டஸ்டா வந்து கெத்தா நிக்கிற ஆட்கள் யாரு அப்படின்னா கன்னியில பிறந்தவங்க தான். ஸோ இந்த அதிசார பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு நாள் நாட்களாக இருக்க போறது. இந்த நாற்பத்தெட்டு நாட்களை ரொம்ப அழகா பயன்படுத்திக்கோங்க. இருபது நாட்கள் கவனமான முடிவெடுங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா துலாம். துலாம் எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம் சொல்லக்கூடியது துலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரி மாற்றங்களையும் முன்னேற்றமும் தரக்கூடியதா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துலயே வந்து குருவினுடைய பார்வைப்படக்கூடிய இடமா இருக்கு, சரிங்களா? ஸோ அதனால ரெண்டாம் இடத்துல வந்து குருவி குருவினுடைய பார்வை படம் படுறது நல்ல ஒரு தனப்பிராப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு. அதனால ரொம்ப ஒரு நல்ல நிலைகளுக்கு தான் போகக்கூடிய தன்மைகள் அப்படின்றது உண்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா இந்த அதிசாரம் நம்ம சொல்ல மாதிரி இந்த இருபது நாட்கள் இவங்க ரொம்ப கவனமான காலகட்டமா கடந்து வரக்கூடிய தன்மை உண்டு. மிதுனத்திலிருந்து இறங்கி பதினெட்டாம் தேதி துவங்கி வரக்கூடிய இந்த அதிசார பயிற்சி கடகத்துக்கு வந்து திருப்பி வ-, வக்ரமாகி உங்களுக்கு நவம்பர் பதினொன்னாம் தேதி உங்களுக்கு வக்ரமாவாரு. அதுல இருந்து இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து துவங்கி டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி துவங்கி உங்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு அதிசாரம், அதாவது வக்ரமாய் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய தன்மைகள் உண்டு. இந்த இடைப்பட்ட காலகட்டம் இந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே எடுத்துட்டோம் அப்படின்னா கூடி மொத்தமா தொண்ணூறு நாட்கள் வச்சுக்கோங்களேன் கணக்கு. இந்த இடைப்பட்ட நாட்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்ற முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாட்களாக உள்ளது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல குரு பார்வை பார்க்கறது எவ்வளவு யோகம் சொல்லலாம், யோசிச்சு பாருங்களேன். ரெண்டாம் இடம்ன்றது வாக்கு இருக்கு, தனம் இருக்கு, குடும்பம் இருக்கு, எல்லாமே இருக்கு. நல்ல தனப்பிராப்தம், கையில நல்ல பணம் வந்து செழும்பா புழங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், தொழில வளர்ச்சி இருக்கும், இதெல்லாம் இருக்கக்கூடிய தன்மை துலாத்துக்கு பொதுவா பொதுவாகவே உண்டு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எது செ-, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறப்போ அத்தியாவசிய செலவுகள், அனாவசிய செலவுகள்ன்றதை பார்த்து பண்ணணும். கணக்கு வழக்குன்ற விஷயத்துல கரெக்டா கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. துலாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மன அழுத்தங்கள் இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் எவ்வளவு டெடிக்கேட்டடா, ஏன்னா ஹார்ட் ஒர்க்கரா இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு பார்வைப்பட போகும்போது அவங்களோட உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும். ஸோ இதனால மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கடவுள் வழிபாடை கூட்டிக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு அந்த வழிபாடினுடைய தன்மையும் கிடைக்க பெறுவாங்க. இறை வழிபாடு, நிறைய கோவில்கள் பயணம் பண்ணக்கூடிய நிலைகள், அதுக்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்பும் துலாத்துக்கு உண்டுங்க. காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம் சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்துல வந்து ரொம்ப சூப்பரான டைம் பீரியட் என்னன்னா இந்த குரு அதிசார பயிற்சி இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கோல்டன் பீரியடா அமைய போகுதுன்றது மாதிரி எடுத்துக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை படக்கூடிய இடமாவே எது இருக்கு அப்படின்னா விருச்சிக ராசி இருக்கு. ஸோ இவங்களுக்கு அந்த பார்வை பல படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. என்னன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்குங்க. ஒரு முடிவெடுக்க முடியாத தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப லோன்லியா ஒரு ஃபீல் இருக்கும். நான் டெடிகேஷனா இருக்கேன், பட் எனக்கான ஒரு கிரேட் கிடைக்க மாட்டேங்குது, அந்த பேர் கிடைக்கல, அதுக்கான நிலைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவசர அவசரமா முடிவெடுப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அவசர முடிவுகள் கொஞ்சம் காலத்துக்கு தள்ளி போறது நல்லது. இந்த ஒரு நான் சொன்ன மாதிரி இருபது நாட்கள் கோல்டன் பீரியட் நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒரு கோல்டன் பீரியட் அப்படிங்கிறது இல்ல இருபது நாட்களை மட்டும் நீங்க கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. அவசரத்துல உங்களுடைய முடிவுகள் எடுக்காதீங்க. அந்த அவசர முடிவு உங்களை பெரிய பாதகத்துல தள்ளிடலாம். இந்த இடைப்பட்ட காலத்துக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சிக்கான ஒரு எல்லாருக்கும் இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு நான் இவ்வளவு நாள் பிளான் பண்ணேன், எல்லாத்தையும் பிளான் பண்ணி பர்ஃபெக்டா சக்சஸ் பண்ணி கொடுத்தணும்னு நினைக்கும் போது எனக்கான அந்த நேம் கிடைக்கல, அந்த முயற்சி எடுக்கிற தோல்வியா தோல்வியாவே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைம் பீரியட் உங்களோட தோல்வியெல்லாம் இல்லைங்க. ஒரு இருபது நாள் பொறுமையா யாரை பேசணும், எங்க பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்னு உங்களுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் நீங்க அனலைசிஸ் பண்ணுங்க. ஸோ பொறுமை நிதானத்தோட நீங்க ஒரு விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா டெஃபினட்டா சக்சஸ் அப்படின்றது உண்டுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் வந்து நம்ம டெடிக்கேஷனாக இருக்கோம், பட் ஆனால் உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு வந்து நிதி பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட முயற்சிக்கான நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்கான கிரெடிட் இந்த டைம் பீரியடில் கிடைக்குங்க. ஸோ கவலைப்படாதீங்க. இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையில ஒரு முக்கிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை, நிறைவான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய நாட்களாக இந்த பொன்னான நாட்கள் அமைஞ்சிருக்குங்க. காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதி யாரு? குரு. இப்போ தனுசுல பிறந்தவங்க எல்லாம் வந்து குருவினுடைய ஆட்சியில தான் பிறந்திருப்பாங்க பொதுவாகவே. ஸோ இவங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி என்ன பண்ண போறது அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு ஆல்ரெடி மிதுனத்திலிருந்து இறங்கி கடகத்துக்கு வந்த அந்த குரு பதினெட்டு நாலாம் தேதி தொடங்கி உங்களுக்கு நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம் நான் சொல்லியிருக்கேன். அதுல பர்டிகுலராக தனுசுல பிறந்தவங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது ஏன்னா ஒரு ஒரு மாதிரி தனிமையும் ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடிய தன்மையும் இருக்கும். ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். மனசுக்குள்ள போட்டு எல்லா விஷயத்தையும் குழப்பிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு மிக சொல்ல முக்கியமா சொல்ல வேண்டிய காலகட்டம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்வைப்படக்கூடிய இடம்ன்றப்போ இவங்களுக்கும் ரெண்டாம் இடமா வந்து குருவினுடைய பார்வைப்படுறதுனால தனப்பிராப்தி ரொம்ப நல்லா இருக்கும். எதிர்பார்த்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் பர்ஃபெக்டா முடியக்கூடிய தன்மையும் இருக்கும். மன அழுத்தம்னு இருக்கு இல்லையா, அந்த அழுத்தத்தையும் நிம்மதியின்மையும் இல்லாமல் ஒரு சில நிலைகள் உங்களுக்கு இருக்கும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. தேவையில்லாத விஷயத்தை போட்டு உள்வாங்கிக்கவும் வேண்டாம், அதுக்காக குழப்பிக்க வேண்டாம். என்ன நடக்குதோ அது அப்படியே நடக்கட்டும்ன்றது மாதிரி நீங்க கடந்து போறதுக்கு நல்லது. உங்களுடைய பிஸியா உங்களுடைய டைமை வந்து உங்களுடைய கெரியர்லையும் உங்களுக்கான பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் உங்களுடைய நாட்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத சங்கடங்கள் தவிர்க்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. வருமானம் நல்லா வருதுங்க, என்ன பண்ணுவோம்? தனுசு ராசியில பிறந்தவங்களாம் என்ன படுத்துவாங்க, ரெண்டாம் இடத்துல நல்ல வருமானம் வரக்கூடிய நிலை, குரு பார்வை செம்மையா பார்க்குது. அது தொழில் பொதுவா வந்து சனியினுடைய வீட்டு பார்க்குது இல்லைங்களா? அப்ப என்ன நடக்கும், நிறைய வந்து தொழில் ரீதியா வருமானம் வரும். செலவுகளை ஃபர்ஸ்ட் கட்டு கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சாதான் நம்ம சேமிக்க முடியும் அப்படிங்கிற நிலை இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ண உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சிகரமா இருக்கும் அப்படிங்கிறத இந்த தருணத்துல நீங்க ஞாபகத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த நாட்கள் மன நிறைவான நாட்களா அமையும். காலச்சக்கரத்தின் பத்தாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மகரம். மகரத்துக்கு வந்து குருவினுடைய பார்வை சிறப்பு பார்வையா பா படுது இல்லையா? ஸோ பார்வை பார்க்கக்கூடிய இடம் வளம்பெறமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், இதுக்கான ஒரு பிராப்தம் கிடைக்கக்கூடிய தன்மை. இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த தினத்துல இருந்து இறங்கி அதிசாரமாகி திருப்பி வந்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தி, வக்ரம் இதெல்லாம் நடக்கிறது இல்லையா? இந்த பீரியட் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பீரியடா அமைய போறது. பர்டிகுலரா இருபது நாட்கள் மட்டும் கவனமா இருங்க. உங்களுடைய முடிவுகள் தீர்க்கமான தெளிவான முடிவுகளா இருந்தாலும் பொறுமை நிதானம் காத்து இருபது நாட்கு அப்புறம் நீங்க செய்யறது உங்களுக்கு ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு நாட்கள் நாட்களாக இருக்கும். அப்ப மகரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு ஃபீல் இருக்குங்க? உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதுங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம்ன்றது என்னங்க? அப்பா நான் இந்த கம்பெனில பல வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்குன்னு ஒரு ப்ரொமோஷன், எனக்குன்னு ஒரு இன்க்ரிமெண்ட், ஏதாவது ஒரு வேலையில ஒரு மாற்றம் முன்னேற்றம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பீரியட் டெஃபினட்டா உண்டுங்க.
என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன், எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா நான் எனக்கு அதுதான் மன மகிழ்ச்சி அப்படின்னு நீங்க எதை எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாற்றம் முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா நிகழ போறது இந்த அதிசார பயிற்சியில. வேலை சுமை மட்டும் அதிகமா இருக்கே அப்படின்றப்போ பணிச்சுமை அதிகமானதான் பதவி உயர்வும் வரும் இல்லையா? கஷ்டப்பட்டாதான் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்றப்போ சும்மாவே உழைப்பாளிகள் தான் நம்ம மகரத்துல பிறந்தவங்க. அவங்களுக்கு என்னன்னா உழைச்சிட்டே இருக்காங்க அப்படின்றப்போ அந்த உழை உழைப்புக்கான ஒரு விஷயத்த ஒரு அங்கீகரிக்கிறதுக்கான தன்மை அப்படின்றப்போ எனக்கு வேலை செஞ்சாதாங்க சம்பளம், வேலை செஞ்சாதான் கூலின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் யார் அப்படின்னா மகரத்துல பிறந்தவங்க. கடின உழைப்பாளிகள். கடின உழைப்பாளிகளுக்கான அங்கீகாரம் இந்த அதிசார பயிற்சியில் கிடைக்கப்பெறுவது உண்டு. கும்பம் காலச்சக்கரத்தின் பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் தான் உங்களுக்கு கும்பம். கும்பத்துல பிறந்தவங்களுக்குலாம் வந்து அப்பா இந்த குரு பயிற்சியை வந்து பல பலன்கள் அள்ளி தந்துட்டு இருக்குங்க அப்படின்னு நம்ம சொன்ன ஆட்கள் இவங்களும் உண்டு. இந்த டைம் பீரியட்ல வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி புத்திசாலிங்க, அதி புத்திசாலி, நிறைய பிளானிங்ஸ்லாம் பயங்கரமா பண்ணக்கூடிய ஆட்கள். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம் வர்றதுனால, அதாவது மிதுனம் வந்து ஐந்தாம் இடம் இருக்கும், அந்த வீட்டுல குரு இருந்தார். மாஸ்டர் பிளான்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பிளான் எல்லாம் போட்டு சில இடங்களை தோத்து சில இடங்களை அனுபவங்களை பாடம் படிச்சு வந்தவங்க தான் யாரு அப்படின்னா ஆஹ் கும்பத்துல பிறந்தவங்க. ஸோ இந்த அதிசார பயிற்சி இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது ஐந்தாம் இடத்துல இருந்த குரு இறங்கி ஆறாம் இடத்துக்கு வந்து இவங்களுடைய பார்வை பார்க்கக்கூடிய பலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ என்ன மாதிரி விஷயங்களை பண்றாரு அப்படின்றப்போ இந்த அதிசார பயிற்சியும் சரி, வக்ர பயிற்சி, வக்ர நிவர்த்தி பயிற்சின்றப்போ இவங்களும் ஒரு இருபது கா இருபது நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்க எவ்வளவோ பண்ணிட்டாங்க, ஆனா எனக்குள்ள வந்து ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் குறையவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு நிலை இருக்கும். ஸ்ட்ரெஸ் பயங்கரமா எல்லா விஷயத்தையும் பத்தியும் ஓவரா குழப்பத்தை தனக்குள்ள போட்டுக்கிட்டு என்ன ஏதுன்ற கேள்விகளை எழுப்பிக்கிட்டே வாழக்கூடியவங்க யார் அப்படின்னா கும்பத்துல பிறந்தவங்க தான். இந்த அதிசார பயிற்சி இவங்களுக்கு ஒரு மன நிறைவையும் ஒரு மன தெளிவையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். மன அழுத்தம் இருந்தாலுங்க அது ஒரு தெளிவு இருக்கும். உங்களுக்கான பேர் புகழ் அந்தஸ்து கீர்த்தி செல்வாக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையும் உண்டு. ஒரு இருபது நாட்கள் மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. காலச்சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடியதான் மீனராசி. மீனராசி எடுத்துட்டோம் அப்படின்னா விரயஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு. ஆல்ரெடிங்க இங்க வந்து சனி வேற உட்கார்ந்துட்டு இருக்காரு. எங்களுக்கு பல என்னடா பண்ண போறோம் அப்படின்னு ஒரு குழப்ப நிலைகள்லாம் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு சனியினுடைய சனி வந்து உட்கார்ந்துருக்கிறதும் சரி. ஸோ இவங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி என்ன பண்ண போறது அப்படின்றப்போ இவங்களுக்கு வந்து மனதளவுல வந்து ரொம்ப சோர்ந்து போயிருந்தாலும் எனக்கு என்ன நாலாம் இடத்துல இருந்த குரு வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த மன குழப்பங்கள், தெளிவில்லாத ஒரு நிலை, என் குழந்தை என்னதான் பண்ண போறான், அவனோட வாழ்க்கை என்னதான் ஆக போகுதுன்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தெளிவான தீர்க்கமான ஒரு நிலை கிடைக்க போகுது. ஸோ இருபது நாட்கள் உங்க குழந்தைக்கு வந்து கேர்ஃபுல்லா அவங்களுடைய முக்கிய முடிவுகளை மட்டும் பார்த்துடுங்க. மற்றபடி உங்களுக்கு மன சோர்வு இருந்தாலும் மன அழுத்தம் இருந்தாலும் உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா பெறக்கூடிய டைம் பீரியட். இந்த டைம் பீரியட்ல ஒரு மன நிம்மதின்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு கடவுள் வழிபாடை கூட்டுறீங்களோ அதன் மூலமா கிடைக்க போகுது. ஸோ எனக்கு வேலை விஷயம், என்னோட குழந்தை பத்திர சிந்தனை இருக்கு, என் குழந்தைக்கான ஒரு அங்கீகாரத்தை நோக்கி நான் போகணும், அதுக்கான நிலைகள் எனக்கு யாராவது ஒருத்தவங்களுடைய பேச்சுவார்த்தை வந்துடாதா, அவங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்துட மாட்டான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா அதுக்கு கிடைக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. அது மட்டும் இல்லாம வீடு சம்பந்தப்பட்ட விஷயமும் மனம் சம்பந்தப்பட்ட விஷயமும் அம்மா தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு மனம் குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியான ஒரு காலகட்டமா அமையுது. ஸோ உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போறது, ஒரு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய நட்பு வட்டாரங்களும் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய காலகட்டம். இதை பயன்படுத்திக்கோங்க. இன்ன வரைக்கும் நம்ம குரு அதிசார பயிற்சி பலன்களை பத்தி ஒரு சில வரிகள், ஒரு சில நிலைகள் இருக்கக்கூடிய என்ன மாதிரி தன்மைகள் இருக்குன்றதை மட்டும் ரொம்ப ஷார்ட் நோட்டா கொடுத்துருக்கேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத நீங்க பா பாருங்க. மிக்க நன்றி.